வந்து டயட்டில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக நம்ம ஒரு சிக்கன் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் சிக்கன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், காரம்லாம் உங்கள் விருப்பம், மல்லித்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரே ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன். இதுக்கப்புறம் தக்காளி சாஸ் விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளியை வந்து மிக்சியில் அடித்து அந்த விதையை மாத்திரம் எடுத்துட்டு போட்டிருக்கேன். சும்மா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர், நல்லா கெட்டி தயிர் எடுத்து போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஊற வச்சிரும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இது நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ரெஸ்ட் விட்டுருங்க. அது போய் ரெஸ்ட் எடுக்கட்டும், பிறகு பார்க்கலாம். இப்போ சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு மணி நேரம் கூட ஊற வைங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் தான் ஆயில் விட்டுருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து டயட்டில் ஜிம்முக்கெல்லாம் போகிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக அவங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் நிறைய வேணும், ஆயிலெலாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால அவங்க வந்து இந்த ஊற வச்சு சிக்கன் எடுத்து போட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இப்படியே வந்து மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா அந்த சிக்கன்ல இருந்தே தண்ணி விடும். அது தயிர் போட்டுக்கனால சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் நம்ம என்ன எல்லாமே போட்டுட்டோம் அதில். இதுக்கப்புறம் மேற்கொண்டு நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம். இது நல்லா சிக்கன் வேகட்டும். இப்போ பாருங்க, மூடி வச்சதுனால எவ்வளோ தண்ணி இந்த சிக்கன்ல இருந்து வருது. நம்ம தண்ணி ஊற்றலை. இப்போ தீயை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக வச்சுக்கலாம். திருப்பி ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடணும், வெந்து தண்ணி சுண்டி வந்துடணும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்க. நம்ம தண்ணி எது ஊற்றலை, அதுலேயே வந்துருச்சு. இப்போ பாருங்க, இப்படி கட் பண்ணால் கட் பண்ணாதான் சிக்கன் எப்படி கட் ஆகுது பாருங்க. கரண்டிலே எடுத்தோம்னா கூட கட் ஆகிடுது. இப்போ அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இவ்வளோதான், டயட் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து சிக்கன் சப்பாத்தி ரோல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். சப்பம் இந்த ரோல் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு சாஸ் செய்யணும். அந்த சாஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ புதினா புதினா வந்து இப்படி கையில் இறுக்கமாக ஒரு பிடிச்ச பொடி எடுத்திருக்கேன். ஒரு அரை பச்சை மிளகா போட்டுங்க. காரமெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மூணு பல்லு பூண்டு, ஜீரக பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். தயிர் ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. தயிர் இப்போ தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ஜீரக பொடி, புதினா, மூணு பல்லு பூண்டு, இந்த பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ உப்பு போட்டாச்சு, அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அந்த சாஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் தயிர் வந்து கெட்டி தயிராக இருக்கணும். இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ச்சிட்டு வந்துடலாம். இப்போ சப்பாத்தி கல் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். கல் சரியாக காயலை, சூடு கம்மியாக போட்டிங்கனாலும் சப்பாத்தி ஹார்டாக இருக்கும். இப்போ நம்ம தயார் பண்ண சாஸை வந்து நடுவில் வைக்கணும். இப்போ அந்த சாஸ் மேலேயே வச்சாச்சு. இதுக்கப்புறம் சப்பாத்தியை அப்படியே ரோல் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ chicken roll ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. Thank you.